ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்து டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையம் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மக்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளில் பிரத்யேக இணையதளம் மூலம் மூலம் எஸ்ஆர்ஐஓஆர் தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தின் அறிமுக நிகழ்வு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஆடிட்டோரியத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாகம் அறங்காவலர் சுந்தர், எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை இயக்க அதிகாரி சுவாதி ரோஹித், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை அண்ட் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாகம் அறங்காவலர் சுந்தர் முன்னிலையில் எஸ்ஆர்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை இயக்க அதிகாரி சுவாதி ரோஹித் தொடங்கி வைத்தார்.
ஆண்டு முழுவதும் ஆன ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் பற்றிய awareness month, breast cancer awareness month உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அதாவது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, அதாவது பிங்க் கலர்ல ரிப்பன் கட்டியிருப்பாங்க, இல்லை பிங்க் கலர்ல பேண்ட் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் அவங்க மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். ஏன் இந்த விழிப்புணர்வு நடத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டுக்கு நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ நகர்ப்புற பெண்களை தாக்குகிற முதல் புற்றுநோயாக, பெண்களை தாக்குகிற அதிகம் தாக்குகிற முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் மாறி இருக்கு. இதுக்கான இன்சூரன்ஸ் எதுக்காக இந்த இவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து நம்ம வந்து சில காரணங்கள் வந்து மாற்றக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு சொல்லுவோம். மாற்ற முடியாத காரணங்கள்னா சின்ன வயசுல பூப்படைதல், ரொம்ப நாளாகி மெனோபாஸ் ஆறது, அப்புறம் மார்பக புற்றுநோய் குடும்பத்துல யாருக்காவது இருக்கிறது, ஃபேமிலி ஹிஸ்டரி, இது மாற்ற முடியாது. மாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வயசுக்கு மேல திருமணம் பண்ணிக்கிறது, முப்பது வயசுக்கு மேல முதல் குழந்தை பெற்றுக்கொள்வது, கருத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், ரெண்டாவது எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதிகமான கொழுப்பு உணவு, fat intake, alcohol intake, smoking, இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மிக நகர்ப்புற பெண்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, Lot of green vegetables and fruits சாப்பிட்றது. ரெண்டாவது, இருபது வயசுக்கு மேலே மா பெண்கள் வந்து சுய மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது. முப்பது வயசுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் மூலமாக, அதாவது ஒரு கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பேர், ஒரு மருத்துவர் மூலமாக மார்பகத்தை பரிசோதனை செய்து செய்து கொள்வது. நாற்பது வயசுக்கு மேலே அவங்க ஒரு அல்ட்ராசவுண்டோ ஒரு மேமோகிராமோ பண்ணிக்கிறது. இப்படி பண்ணாலே நம்ம மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்க முடியும். மா இன்னைக்கு வந்து எழுபது சதவீதமான மார்பக புற்றுநோய் வந்து அமெரிக்காலெல்லாம் மேமோகிராம்ல தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சிவிலைசேஷன்ல மற்ற இதெல்லாம் பேசுகிறோம், நாகரிகம் ட்ரெஸ்ல பேசுகிறோம், உணவுல பேசுகிறோம். ஆனால் ஹெல்த் பொறுத்தளவில் அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நமக்கு வரணும். அப் ஏன்னா மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலையில ஒரு மேமோகிராம் மூலமா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டுமே போதுமானதா இருக்கும். கீமோதெரப்பி, ரேடியேஷன் இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் தேவைப்படாது. அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.
சிம்டம்ஸ் எப்படிங்க சார் தெரியும்?
ஆரம்ப நிலையில ஒரு மார்பகத்துல ஒரு வலி இல்லாத கட்டியா வரலாம், ஒரு ஸ்கின் சேஞ்சஸ் மாதிரி மார்பகத்தோட ஸ்கின் தோல் மாற்றம் ஏற்படலாம், இல்லை அந்த நிப்புள்ள இருந்து ஏதாவது பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கலாம். ஆனா இவையெல்லாம் இருந்தால் கண்டிப்பா மார்பக புற்றுநோயாக தான் இருக்கணும்னு இல்லை. மார்பகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிகளும் மார்பக புற்றுநோய் கட்டிகள் கிடையாது. புற்றுநோய் இல்லாத கட்டிகளும் ஐம்பது சதவீதம் இருக்கலாம். ரெண்டாவது, எல்லாத்துக்கும் என்ன பயம், ஏன்னா மார்பக புற்றுநோய் கண்டுபிடிச்சா உடனே கொண்டு போய் கீமோதெரப்பி போட்டுருவாங்க, ரேடியேஷன் கொடுத்துருவாங்க, அதனால நம்ம சிகிச்சைக்கு போகக்கூடாதுன்னா நான் அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. இந்தியாவினுடைய பிரச்சனையே என்னன்னா ஐம்பது சதவீதம் வந்து ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர்ல தான் கண்டுபிடிக்கிறோம். அது ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்.
நகர்ப்புற பெண்கள்கிட்ட தான் இது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. கிராமப்புற பெண்களுக்கு இதுக்கான விழிப்புணர்வு எவ்வளவு இருக்கு? அவங்களுக்கு எந்த அளவுக்கான இந்த பாதிப்பு?
சி அதான் இது வந்து மெயினா வந்து நகர்ப்புற பெண்கள்ல தான் அதிகமா இருக்கு. கிராமப்புற பெண்கள்ல வந்து சர்விக்கல் கேன்சர்னு சொல்றோம், யூட்ரன் கேன்சர்னு சொல்றோம், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தான் அதிகமா இருக்கு. நகர்ப்புற பெண்களுடைய பிரச்சனைனா வெஜனல் ஹைஜீன் சொல்றோம், அது வந்து ப்ராப்ளமா இருக்கு. வெஜனல் ஹெல்த் ஹைஜீன் போரா இருக்கு. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து மல்டிபிள் குழந்தைகள், அதாவது அஞ்சாறு குழந்தைகள், சின்ன வயசுல கல்யாணமா இருக்குது, இதெல்லாம் வந்து காரணமா இருக்கு வேற கிராமப்புற பெண்கள்.